Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. காக்கா உட்கார்ந்து பணம் பழம் விழுந்ததுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது பழசு, அதெல்லாம் போன வாரம். இந்த வாரம் காக்கா உட்கார்ந்து பணம் மரமே விழுது.
எப்படி?
அப்படி கேளுங்க. முதல்ல காக்கா உட்கார்ந்து பணம் பழம் விழுந்த காலம் போய் காக்கா உட்கார்ந்து பணம் மரமே விழுந்த காலம்னு சொல்றமே, அது என்ன காலம்? அதுதான் பாருங்க, டிவிகே காலம். மொட்டையா சொன்னா எப்படிங்க? பனையூரில் வாழும் பலூன் புகழ் பண்ணையார் வாரிசு நடிகர் தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களின் காலம். நீங்க வேணா பாருங்க, மார்க் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வேர்டை. கிமு கிபி எப்படி அமைந்திருக்கோ அதே மாதிரி விமு விபி, அதாவது பாருங்க, விஜய்க்கு முன் விஜய்க்கு பின் தமிழ்நாட்டு அரசியலை இனிமே இப்படிதான் பிரிக்கக்கூடிய காலம் வருது. அப்படித்தான் இனிமே, அப்படித்தான் எல்லாம் அப்படித்தான் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இந்த பெருமை இருக்கு இல்லைங்களா, இந்த பெருமை பேசுறதுல ரெண்டு பேர் அடிச்சிக்க முடியாதுங்க. அதுல நம்பர் 1 இடத்துல இருந்தாரு முன்னாடி தற்குறிமலை. தற்பெருமை பேசிக் கொள்வதில் நம்ம நம்மடே தனக்கு தானே பில்டப் பண்ணிக்கிறதுல நம்பர் 1 இடத்துல இருந்தாரு. இப்ப பாருங்க, வெற்றிகரமாக அவரை ரெண்டாவது இடத்துக்கு தள்ளிட்டு அந்த இடத்துக்கு வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டாரு. சொன்னோம் இல்லைங்களா, காக்கா உட்கார்ந்து பனைமரம் விழுந்த பெருமை. அந்த பெருமை வேற எதுவும் கிடையாதுங்க. வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கு பெருமை. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்திற்கு எதிராக எக்கச்சக்கமான வழக்குகள் தொடுக்கப்பட்டதென்று. கிட்டத்தட்ட 73 பேர் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அப்படி மனு தாக்கல் செய்யப்பட்ட அந்த 73 பேர்களில் விஜய் அவர்களும் ஒருவர். நிறைய பேர்கள் இது சம்பந்தமாக மனு தாக்கல் செய்திருந்தாலும் எல்லா வழக்குகளும் லிஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் தொடுத்த வழக்கு உட்பட எல்லாமே லிஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. ஆனால் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது பிரதானமாக 5 வழக்குகள் மட்டுமே. இது சம்பந்தமாக நிறைய பேர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொருத்தர் தாக்கல் செய்த மனுக்களை தனித்தனியாக விசாரிக்க முடியாது. அதனால பிரதான வழக்காக 5 வழக்குகளை மட்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு பாக்கி இருக்கிற அனைத்து மனுக்களையும் இன்டர்வென்ஷன் அப்படின்ற தலைப்புல மற்ற மனுக்கள் அனைத்தையும் அறிவிச்சிருக்காங்க. மற்ற மனுக்கள் அனைத்தையும் இன்டர்வென்ஷன் அப்படின்ற ஒரு தலைப்புல அறிவிச்சிருக்காங்கன்னு சொன்னா, இன்டர்வென்ஷன்னா இடையீடு, தலையீடு, தடை, குறுக்க குறுக்க வராங்க அப்படின்னு எந்த அர்த்தம் வேணா எடுத்துக்கொள்ளலாம். எந்த அர்த்தத்தில் வைத்துக் கொண்டாலும் இன்டர்வென்ஷன் அப்படின்ற தலைப்புல பாருங்க, மற்ற வழக்குகள் அனைத்தையும் நீதிமன்றம் அறிவிச்சிருக்காங்க. நிறைய பேர் தாக்கல் செய்த மனுவோட பட்டியலில் டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் இந்த வக்ஃபு வாரிய சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்த மனுவும் ஒன்று. அந்த மனுக்கள் லிஸ்ட் செய்யப்பட்டதே தவிர ஆனால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே இல்லை அப்படின்னு இந்த டாக்குமெண்ட் சொல்லுதுங்க. விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட அந்த பிரதான வழக்குகள்ல டிவிகே தொடுத்த வழக்கு கேஸ் நம்பர் இருக்கு இல்லைங்களா, 336, அது விசாரணைக்கு இல்லவே இல்லைங்களே. ஒருவர் தொடுத்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட பிறகுதான் பாருங்க அந்த விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட வழக்குல வந்த தீர்ப்புக்காக இதுக்கெல்லாம் நான் தான் காரணம், நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு பெருமை பேசலாம், ஓகே, மார் தட்டிக்கலாம். ஆனால் தொடுத்த வழக்கு விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளவில்லை என்கின்ற நிலை இருக்கிற இந்த நிலையில் எதுக்காக பாருங்க டிவிக்கே தனக்கு தானே இப்படி பில்டப் பண்ணிக்கிறாங்க? எங்களால தான், இல்லை இல்லை எங்களால மட்டும்தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக இப்படி ஒரு தீர்ப்பை வாங்க முடிஞ்சதுன்ட்டு தீர்ப்பு வந்த கையோட, இடைக்கால தடை தீர்ப்பு வந்த கையோட அப்பவே பாருங்க பிரஸ் மீட் அங்கேயே.
இமீடியட்டா வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் ஃபைல் பண்ணோம். 14ஆம் தேதியே வந்து கேஸை ஃபைல் பண்ணி 16ஆம் தேதி இந்த கேஸை வந்து கிளிப் பண்ணி இமீடியட்டா இந்த வக்ஃப் சட்டத்துக்கு எதிராக சிங்வி அவர்களை, அபிஷேக் மனு சிங்வி அவர்களை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி ஒரு வித்தின் 2 டேஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷன்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 16 அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து, கிட்டத்தட்ட ஒரு 16 அட்வொகேட்ஸ் கொண்ட குழுக்களை வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நியமித்து மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டத்தை வந்து இஸ்லாமிய தோழர்களுக்காக நம்ம வந்து முன்முயற்சி பண்ணோம். அதோடைய வெற்றி தான் இன்றைய நாள். சோ இதை வந்து இந்த சட்டத்தை இஸ்லாமிய தோழர்களுக்காக தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் போராடும். அதோடைய உண்மையான வெளிப்பாடு தான் இன்னைக்கு சிங்வி அவர்களுடைய மிகப்பெரிய சட்ட போராட்டம்.
எல்லாத்தையும் நாங்க தான் காரணம், எல்லாத்தையும் எங்க தலைவர் தான் காரணம். ஏன் எங்க தலைவர் சிறுபான்மையினர் மீது அவ்வளவு அக்கறை, அன்பு, பாசம், பற்று, பரிவு. ஒட்டுமொத்தமாகவே இன்னும் வருங்காலங்களில் விஜய் காலம்னு வருது இல்லைங்களா? அந்த காலம் வருகின்ற அந்த காலத்துல ஒட்டுமொத்தமாகவே சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக நம்பர் 1ல அவர் தான் இருக்க போறாரு. அதற்கு எடுத்துக்காட்டு சான்று தான் பாருங்க, நாங்க தொடுத்த வழக்குல இப்படி நாங்கள் பெறப்பட்ட தீர்ப்பு பாத்தீங்களா? இந்த இடத்துல ஏங்க சொல்ல மாட்டோம் அடிக்கடி இந்த வேமா சூசோன்றது கொஞ்சம் கூட இல்லாம இதே போல இருக்காங்கன்ட்டு ஏன் சொல்ல மாட்டோம்னு கேட்கறேன். யாரோ தொடுத்த வழக்குல யாரோ தீர்ப்பு வாங்க அந்த ஒட்டுமொத்தமா நம்ம நெத்தியில ஒட்டின்னு லேபிள் போட்டு சுத்தினா எப்படிங்க? சினிமால தான் பாருங்க, கதை கிடைக்காம ஹாலிவுட்டுக்காரனுக்கு தெரியாம ஹாலிவுட் கதையை திருடி எடுக்கிறாங்கன்னு பார்த்தா யாரோ தொடுத்த வழக்குல வந்த தீர்ப்பை ஒட்டுமொத்தமா பாருங்க கழுத்துல எடுத்து மாட்டிக்கின்னு இதுக்கெல்லாம் காரணம் நாங்க தான் சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. சரி, அடுத்தவங்க தொடுத்த வழக்குல வந்த தீர்ப்பை தான் இவங்க சொந்தமாக்கி கொண்டு கழுத்துல மாட்டின்னு பெருமையா ஊருக்குள்ள சுத்துறாங்கன்னு பார்த்தா நாங்க வழக்கு போட்டிருக்கோம், வழக்கு போட்டிருக்கோம், எங்க தலைவர் வழக்கு போட்டிருக்காரு, யார் தெரியுமா அப்படின்னு கேட்கறாங்க இல்லைங்களா? சரி, இவங்க யார் தான் என்னதான் வழக்கு போட்டிருக்காங்கன்ட்டு இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக தொடரப்பட்ட டிவிக்கோட வழக்கு மனு அடங்கிய பேப்பரை புரட்டி பார்த்தா சம்பந்தம் இல்லாம கிறிஸ்தவர்களோட சொத்துக்களை இழுத்து விட்டுருக்காங்க. சொன்னா எங்கெங்க கேட்கிறாரு? ஊருக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லி பார்த்தாச்சு, அட்வைஸ் பண்ணிட்டாங்க, வேண்டாம் விஜய் சார், வாரிசு நடிகர் சார், பனையூர் பண்ணையார் சார், பார்த்து படிக்காதீங்க, ஸ்கிரிப்டை நம்பாதீங்க, காலவாரி விட்டுடும், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற ஒரு அறிவோட சுயமா சிந்திச்சு பேச பழகுங்கோ பழகுங்கோ எவ்வளவோ சொல்லிட்டாங்க, அட்வைஸ் பண்ணிட்டாங்க, கேட்கறமா தெரியலங்க. அதனால தான் பாருங்க, அவர் தொடுத்த வழக்கை இன்னைக்கு அவரை காலவாரி விட்டுருக்கு. நண்பர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பா ஞாபகம் இருக்கும், சில தினங்களுக்கு முன்பாக நம்ம பதிவு செய்த ஒரு காணொலியில் இந்த கிறிஸ்தவர்களோட சொத்துக்களை கணக்கு பார்க்கறாங்க, அது சம்பந்தப்பட்ட புதிய சட்டம் பாய போகிறதுன்ட்டு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலியில் நம்ம என்ன பதிவு பண்ணியிருந்தோம்னா, RSS கொள்கையை தாங்கும் ஆர்கனைசர் என்கின்ற ஒரு வெப்சைட். அந்த ஆர்கனைசர் என்கின்ற வெப்சைட்ல தான் கிறிஸ்தவர்களோட சொத்து இவ்வளவு இருக்கு, இவ்வளவு சொத்துக்கள் இவங்களுக்கு எப்படி வந்தது, இதையெல்லாம் கணக்கு பார்ப்பதற்காக மத்திய அரசு கிறிஸ்தவர்கள் சொத்துக்கள் மீது ஒரு புதிய சட்டம் பாய்ச்ச போகிறது என்கின்ற ஒரு ஆர்டிகல் எழுதுறாங்க. பிறகு அந்த ஆர்டிகல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வெடித்த பிறகு அவங்களே பாருங்க, அந்த ஆர்கனைசர் வெப்சைட்டை அந்த எழுதப்பட்ட ஆர்டிகலை நீக்கிறாங்க. ஆனால் 2025ஆம் ஆண்டில் தான் இந்த ஆர்கனைசர் எழுதுறாங்க, இதே போல கிறிஸ்தவர்களோட சொத்துக்கள் இவ்வளவு இருக்குன்ட்டு. அதற்கு முன்பாகவே 2023ஆம் ஆண்டில் இதே மாதிரி ஒரு ஆர்டிகல் வேற ஒரு பத்திரிகையில வந்திருக்கு. சில தினங்களுக்கு முன்பாக இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்தை குறித்து நம்ம வெளியிட்ட காணொலியில் இந்த ஆர்கனைசர் ஆர்டிகல் சம்பந்தமாக வெளியிட்டோம் சொன்னோம் இல்லைங்களா காணொலி. அந்த காணொலியில் நம்ம என்ன பதிவு பண்ணியிருந்தோம்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள்கிட்ட இவ்வளவு சொத்துக்கள் இருக்குன்னு சொல்றாங்க, அது சம்பந்தப்பட்ட காணொலி தனியாக பதிவு பண்றோம்னு சொல்லியிருந்தோம். ஏனென்றால் நண்பர்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆதாரம் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்து பேச மாட்டோம்னு சொல்லி ஒரு விஷயம் பொது வெளியில நம்ம எடுத்து வைக்கிறோம்னு சொன்னா அது சம்பந்தப்பட்ட ஆதாரத்தை எடுத்து போட்டுருந்தோம். அதனால பாருங்க, ஆதாரங்கள் அனைத்தையும் சேகரித்து கொண்டு இது சம்பந்தமாக பேசுறோம்னு சொல்லியிருந்தோம். ஆனா பாருங்க, யாரு கொடுத்த ஐடியாவோ தெரியல, கண்டிப்பா பாருங்க ஆதவ் அர்ஜுனா தான் கொடுத்திருப்பாரு, படை தளபதி அவர் தான் கொடுத்திருப்பாரு. அவர் கொடுத்த ஐடியாவை பாருங்க, என்ன ஏதுன்னு கேட்காம இந்த பிரேயர்ல வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக டிவிக்கு தொடுத்த வழக்குல ஒரு மெயின் பிரேயரா இதை சேர்த்திருக்காங்க. 20,000 கோடி கிறிஸ்தவர்கள்கிட்ட சொத்து இருப்பதாக கணக்கு எடுத்திருக்காங்கன்ட்டு வக்ஃபு வாரிய சட்ட திருத்தம் சம்பந்தமாக ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க. அந்த வழக்குல எதற்காக சம்பந்தம் இல்லாம இன்னொரு மதத்திற்கு சொந்தமாக இவ்வளவு சொத்துகள் இருக்குன்ட்டு எந்த ஆவணங்களின் அடிப்படையில் கணக்கு போட்டு எழுதியிருக்காங்க 20,000 கோடி அளவுக்கு உண்டான சொத்துகள் கிறிஸ்தவர்கள்கிட்ட இருக்குன்னு சொல்லி. ஒரு வழக்குல ஒரு பிரேயரோ ரெண்டு பிரேயரோ கேட்கறாங்க, அது சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு தொடர்புடைய பிரேயர்ஸை வந்து கேட்கறாங்க, ஓகே. ஆனா சம்பந்தம் இல்லாம எதற்காக இந்த மாதிரி ஒரு பிரேயரை ஆட் பண்ணணுங்க அந்த வழக்குல? ஏன் கிறிஸ்தவர்களின் நலனுக்காக இது சம்பந்தப்பட்ட வழக்கு தனியா ஒண்ணு பதிவு பண்ணுங்க. என்ன ஆயிட போகுது? என்ன யார் என்ன சொல்ல போறாங்க? ஒருவேளை ஓஹோ நம்ம கிறிஸ்தவர்கள் மீது தனியா அக்கறை காட்டுறோம்பா, என்னப்பா இவர் மதவெறி பிடிச்சவரா இருக்காரே அப்படின்னு யாராவது சொல்ற போறாங்களோ அப்படின்ற பயத்தின் காரணமாக வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக வழக்கு பதிவு பண்றோம் அப்படின்ற பேர்ல சம்பந்தம் இல்லாம இந்த கிறிஸ்தவர்கள் சொத்துக்கள் இழுத்து விட்டாங்கன்ட்டு யாராவது கேட்பாங்கட்டா? அப்படியே கேட்டாதான் என்ன ஆயிட போகுதுங்க? கிறிஸ்தவர்கள் மீது விஜய் அவர்கள் தனி அக்கறை செலுத்துகிறார் அப்படின்னு கேட்டா கூட என்ன ஆயிட போகுது? அதனால அவ்வளவு பெரிய தேச துரோக குற்றமா கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக நிற்பது? இல்லைங்களே. பிறகு எதற்காக எந்த ஒரு ஆவணங்கள் இல்லாமல் சம்பந்தம் இல்லாம இதை போல ஒரு பிரேயரை இந்த வழக்கில் அவர் ஆட் பண்ணணுங்க? அது எப்படிங்க நீங்க சொல்லுவீங்க சம்பந்தம் இல்லாம ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாத பிரேயர்னு சொல்லி? அனைத்துமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய பிரேயர் தான். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மதத்துக்கு சொந்தமாக இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மதத்துக்கு சொந்தமாக அவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு, அதே வரிசையில் வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமாக இவ்வளவு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இப்படி ப்ராப்பர்ட்டி கணக்கெல்லாம் பார்த்து கொண்டு இப்படி புது புது சட்டத்தெல்லாம் பாய்ச்சுறாங்க அப்படின்ட்டு தொடர்புடைய பிரேயர்ஸ் நாங்கள் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, வாய்ப்பு இருக்குன்னே வச்சுப்போமே, தப்பு கிடையாது. அப்படி வாய்ப்பு இருக்குன்னா கூட எதற்காக சொத்துக்கள் அளவை மென்ஷன் பண்ணணுங்க?
அதுக்கு தான் நம்ம ஏற்கனவே வழக்கு தொடுக்க போறாரு டிவிகே கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு செய்தி வந்த உடனே நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். வழக்கு தொடுக்கும் போதாவது கொஞ்சம் பாருங்க, படிச்சு பார்த்து வழக்கு போடுங்க, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அங்க போயிட்டு தேவையில்லாத பிரேயர்லாம் நீதிமன்றத்தில் கேட்காதீங்கன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரியே பாருங்க அப்படியே செஞ்சுட்டாங்க. தொடுத்த வழக்கு ஒன்று, அப்படி தொடுத்த வழக்குல கேட்கிற பிரேயர் பாருங்க சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம வேறொன்று. அப்படி ஏடா கூடமா எசகு பெசகா தொடுத்த இந்த வழக்கை பாருங்க லிஸ்ட் எடுத்துக்கினாங்களே தவிர விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளவே இல்லை. விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளாத இந்த வழக்குல டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் தொடுத்த இந்த வழக்குல தீர்ப்பு வந்துச்சுன்னு சொல்லி சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பெருமை மாலையை ஊருக்குள்ள சுத்தி தெரிஞ்சுனுங்கிறாங்க. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படா கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்யை சொல்றேன்னு கவுண்டம் பண்ணி பேசுற டைலாக்கை ரிவேஸ் பண்ணி உல்டா பண்ணி சொல்லணும்னு சொன்னா ஒரு மனுஷன் பெருமை பேசலாம், ஆனா பாருங்க அந்த ட்ரம்பே பயப்படுற அளவுக்கு இவ்வளவு பெருமைலாம் பேசக்கூடாது. அது எப்படிங்க கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரமே இல்லாம வேமா சூசம் இல்லாம இப்பேற்பட்ட பெருமையெல்லாம் ஊருக்குள்ள பேச முடியுது உங்களால?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
சரி, இந்த பெருமை ஒரு ஓரமாகட்டும். அடுத்த பெருமை அது எப்படி? ஏங்க நான் யார் தெரியுமா? நான் வந்தேன்னா தமிழ்நாடே ஸ்தம்பிச்சிரும். எங்க பார்த்தாலும் கூட்டம் கூடி லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் கிரியேட் ஆயிடும். ஊருக்குள்ள ஒரு வண்டி ஓடாது, அவ்வளவு கூட்டம் வரும் என் முகத்தை பார்ப்பதற்காக. அதான் தான் பாருங்க நான் பொது வெளிக்கெல்லாம் வரதில்லை. எல்லா கட்சியும் பாருங்க அடிக்கடிக்கு மீட்டிங் போட்டு மக்களை பார்த்து பேசுற மாதிரி நான் என்னால் பேச முடியாதுங்க, போட முடியாதுங்க. பொதுவெளிக்கு வந்தேன்னாவே அவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு பெருமை பேசினாங்க இல்லைங்களா? அந்த பெருமையும் பாருங்க இன்னைக்கு பலூனை பெருசா ஊதி டமால் வெடிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வெடிச்சு போச்சு. எந்த விஷயத்தை தெரியுங்களா? அங்க பாத்தீங்களா, வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை போட வராரு. பொதுவெளியில் பொது இடத்தில் அமைந்துள்ள சிலை, அது ஒன்றும் ஸ்டுடியோ செட்டப்லாம் கிடையாதுங்க. பொதுவெளியில் பொது இடத்தில் அமைந்துள்ள அம்பேத்கர் அவர்கள் சிலைக்கு மாலை போடுவதற்காக அவரே வராரு. கார்ல இருந்து இறங்குறாரு. அவர் கையில ஒரு பக்கம் பாருங்க மாலை, இன்னொரு கையில பூ தட்டு, கேரி பேக் எல்லாத்தையும் எடுத்துன்னு வராரு. அவரே மாலை போடுறாரு, பூ தூவுறாரு, மறுபடியும் கார்ல ஏறி போயிடுறாரு. அப்படி ஒரு பொதுவெளியில கார்ல இருந்து இறங்கி வந்து மாலை போடுற அந்த காட்சியை சுத்தி இருக்கிற மக்கள்லாம் வேடிக்கை பார்த்துனாங்களே தவிர யாருமே பாருங்க, டிவிகே கட்சி தலைவர் வந்துட்டாரு, விஜய் அவர்கள் வந்துட்டாரு, தளபதி விஜய் வந்துட்டாருன்னு கூட்டம் கூடலைங்களேங்க. எந்த லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் கிரியேட் ஆகலைங்களே. தமிழ்நாடே பாருங்க கூடிய கூட்டத்தால ஸ்தம்பிக்கலையேங்க. ஒவ்வொரு முறையும் டிவிகே கட்சி தலைவர் வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் நான் மக்களை வந்து சந்திக்க போறேன், அந்த போராட்டம் நடக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து மக்களை பார்க்க போறேன், நான் மனு வாங்க போறேன், மக்களை சந்திச்சு அவங்க குறைகளை கேட்க போறேன்னு சொல்லி கேட்கிற ஒவ்வொரு சமயத்திலையும் போலீஸ் கிட்ட அனுமதி கேட்பாரு. நான் இங்க போறேன், அங்க போறேன், எனக்கு பாதுகாப்பு கொடுங்கோ அப்படின்னு சொல்லி. எதுக்காகனா நான் வந்தா அவ்வளவு கூட்டம் கூடிடும்ட்டு. கடைசியில பாருங்க இன்னைக்கு தனியா தான் இறங்கி வர்றாரு, அவரே மாலை போடுறாரு, மக்கள்லாம் வேடிக்கை தான் பாக்குறாங்க, கிட்ட கூட வரலீங்களே. அப்புறம் ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா, ஏங்க நான் மக்களை பார்ப்பதற்காக அனுமதி கேட்டேங்க, ஆனா பாருங்க காவல்துறை கொடுக்கல. எதுக்காக? என்னை பார்த்து நடுங்குது, பயப்படுது. சொந்த தமிழ்நாட்டில் எதுக்காக சார் எங்களை பார்த்து எப்படி நடுங்குறீங்க அப்படின்னு கத்தி கேள்வி கேட்கணும் இல்லைங்களா?
என் கழக தோழர்களையும் என் நாட்டு மக்களையும் பார்க்கறதுக்கோ சந்திக்கிறதுக்கோ தடை போடுறதுக்கு நீங்க யாருங்க?
தடையை மீறி என் மக்களை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா போயே தீருவேன். சட்டத்தை மதிக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக நான் அமைதியா இருக்கிறேன்.
இவரே முதல் முதல்ல கட்சி ஆரம்பித்து நடத்தப்பட்ட மாநாட்டில் மற்றவர்களை போல நம்ம கத்த வேண்டாம், கத்தி கூச்சல் போட வேண்டாம், ஓன்னு கதற வேண்டாம் அப்படின்னு அமைதியா பேசணும்னு சொன்னவரே இவர் தான். ஆனா பாருங்க, தம் கட்டி கத்துறதும் இவர் தான்.
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும். பச்சை பிள்ளைங்க, படிக்கிற பிள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார். இதுல வேற உங்களை அப்பான்னு வேற கூப்பிடுறாங்கன்னு சொல்றீங்க. தினம் தினம் உங்களுடைய இந்த கொடுமைகளை அனுபவிச்சுட்டு இருக்கிற என்னுடைய சகோதரிகளான தமிழ்நாட்டு பெண்கள் தான் உங்களுடைய அரசியலுக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய ஆட்சிக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க, உங்களுடைய இந்த அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்ட போறாங்க.
பொது இடத்தில் பொது வெளியில் நான் வந்து என் முகத்தை காட்டினால் என்னை பார்ப்பதற்காக தமிழ்நாடே ஸ்தம்பிக்கக்கூடிய அளவுல கூட்டம் வரும்னு சொன்ன அந்த கூட்டம் இந்த இடத்துல எங்கே போனது? சரி, இந்த பெருமையும் ஒரு ஓரமாகட்டும். ஏங்க, ஊழல் இல்லாத ஆட்சி நான் தமிழ்நாட்டில் கொடுக்க போறேங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்படி ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க போறேன்னு தமிழ்நாட்டில் சொல்றதும் இவங்க தான். ஆனா பாருங்க, சொல்லிட்டு போடப்பட்ட மீட்டிங்ல அங்கேயே அதே இடத்துல ஜெயலலிதா அவர்களை குறித்து பெருமையா பேசுறதும் இவங்க தான்.
2014ல ஜெயலலிதா மேடம் வந்து இந்தியா முழுவதும் பிஜேபியோட அலை இருந்துச்சு. ஆனா மேடம் ஜெயலலிதா அவர் செட் பண்ணாங்க, மோதியா லேடியா தேர்ந்தெடுத்த தலைவி, தமிழகத்தினுடைய தலைவி.
ஆதவ் அர்ஜுனா ஜெயலலிதா அவர்களை குறித்து பேசுற அந்த இடத்துல அந்த ஃப்ரேம்ல வேணும்னே வாண்டடா பர்பஸா கேமராமேன் விஜய் அவர்களோட ஃபேஸை எவ்வளவு க்ளோஸா ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு பாருங்க. எதுக்காக அந்த மாதிரி க்ளோஸா ஃபோக்கஸ் பண்ணிருக்காருங்க கேமராமேனு? என்னப்பா இது இவ்வளவு பெருமையா பேசுறாரே, தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவன் இவ்வளவு புகழ் மாலை சூட்டுறாரே. ஆமா ஆமா, டைம் டு லீடுன்னு நான் என்னுடைய தலைவா படத்துக்கு போட்ட அந்த சமயத்துல என்னையே பாருங்க ஒரு உருட்டு உருட்டி குலுக்கு குலுக்கிட்டாங்க. அவரோட மைண்ட் வாய்ஸ்ல ஓடுறது அவரோட முகத்தின் வழியாக தெரியதை சொல்றோங்க. ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் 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 இவ்வளவு நேரம் இழுத்துனே இருக்காரு. ஒருவேளை உண்மையிலேயே அவங்க இருந்திருந்தால் ஒரு சாதாரண திரைப்படத்துக்கு டைம் டு லீடுன்னு போட்டதற்காகவே சண்டைக்கு வந்து அந்த படத்தை முடங்கினாங்களே, இருந்திருந்தால் முதல்ல நான் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா? ஆரம்பிக்க தான் விட்டுருப்பாங்களா? இப்படி அவர் மைண்ட் வாய்ஸ்ல ஓடுறது அவர் ஃபேஸ் வழியா தெரியுதுன்றதை பாருங்க. கேமராமேன் ஃபோக்கஸ் பண்ணி வெளிச்சம் போட்டு காட்டிட்டாரு. அந்த வெளிச்சத்துக்கு நடுவில் வெளியே வந்த இன்னொரு வெளிச்சம் என்னப்பா இது? ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு நம்பர் ஒன் A1 நீதிமன்றமே அதிகாரப்பூர்வமாக அறிவித்த அந்த அம்மாவுக்கு புகழ் மாலை சூட்டி நிற்கிறீங்களே, சம்பந்தம் இல்லாம பெருமையா பேசிக்கிறீங்களே, என்னதான்ப்பா உங்க கொள்கை அப்படின்னு யாராவது கேட்டுற போறாங்களோ அப்படின்னு ஒரு பய ரேகை பாருங்க அவர் முகத்துல ஓடுறது தெரியுது. அதைத்தான் பாருங்க கேமராமேன் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காரு ஃபுல்லா.
பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
ஏன்பா என்னப்பா இது சம்பந்தமெல்லாம் விஜய் அவர்களை பத்தி பேசும்போது ஜெயலலிதா அவர்களை குறித்து ஏன் ஒன்று சொன்னாங்கன்னு சொல்றீங்க? நாங்க எங்க சொன்னோம்? நாங்க ஏன் சொல்ல போறோம்? மோஸ்ட் கரப்ட் பார்ட்டி யாருங்க? அமித்ஷா அவர்கள் சொல்றாருங்க. இப்ப எந்த ஏடிஎம்கே கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு கூட்டணி அரசு கூட்டணி ஆட்சி அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போயிருக்குதோ அந்த அமித்ஷா அவர்கள் சொன்னது மிகப்பெரிய ஊழல் கட்சி, மிகப்பெரிய ஊழல் ஆட்சி ஜெயலலிதா கட்சி, ஜெயலலிதா ஆட்சின்னு சொல்லி. ஆனா பாருங்க, white and white, fresh, clean slate, நீட்டான ஊழல் இல்லாத புதுமையான புத்தம் புதிய ஆட்சியை நான் தான் கொடுக்க போறேன்னு சொல்லி பெருமையாகவும் ஒரு பக்கம் சுத்தின்னு உருண்டுன்னு இருக்காரு. சரி, உருள்றது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்த பெருமை விஜய் அவர்கள் கிடையாது. முதல் இடத்துல இருந்த தற்குறி மலையை வெற்றிகரமாக பின்னாடி ரெண்டாவது இடத்துக்கு தள்ளிட்டு முதல் இடத்தை விஜய் அவர்கள் பிடிச்சிட்டான்னு சொன்னோம் இல்லைங்களா? அந்த முதல் இடத்துக்கு அடுத்தபடியாக ரெண்டாவது இடத்துல இருக்கிற தற்குறி மலையோட பெருமை. நான் யார் தெரியுமா? நான் போன பிறகும் கூட கட்சியிலிருந்து கிடையாதுங்க, மாநில தலைவர் பதவியிலிருந்து வெளியே சென்ற பிறகும் கூட பாருங்க எனக்கு எப்பேற்பட்ட மரியாதை வாழுதுன்னு. புதிய தலைவராக பதவியேற்றிருக்கும் 4 கோடி பெருமைக்குரியவர் என் பெயரை மேடையில சொல்றாரு, தற்குறிமலை நம் கட்சியோட மிகப்பெரிய சொத்து என்று. அப்படி சொன்ன உடனேயே எப்படி கிளாப்ஸ் தூள் பறக்குது பாருங்க.
நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து, அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார்.
டேங்கப்பா, தற்குறிமலை கிரேட்டை விட ரொம்ப கிரேட்டஸ்டா இருப்பார் போலுதுங்க. ஒரு மனுஷன் பதவியில இருக்கும்போது தான் அவருக்கு பாருங்க அந்த கட்சிக்குள்ள மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பதவியில் இல்லை என்று தெரிந்த பிறகும் கூட தற்குறிமலை முகத்துக்காக இவ்வளவு பெரிய மரியாதை கிடைக்குதுன்னா உண்மையிலேயே அவர் கிரேட்டு கிடையாது, கிரேட்டஸ்ட்ன்ற ஒரு ரேஞ்சில் இந்த வீடியோவை ஊருக்குள்ள சுத்தி இருக்காங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, இந்த ஒரிஜினல் வீடியோல 4 கோடி புகழுக்கு சொந்தமான அந்த புதிய மாநில தலைவர் தற்குறிமலை பேரை சொல்லும் போது அவ்வளவு வார வாரம் பண்ணவே இல்லைங்களாம். அப்ப எப்படி இந்த வீடியோல தற்குறிமலை பெயரை சொல்லும் போது கரகோஷம் பொறி பறக்கிற மாதிரி இருக்கு? செட்டப் பண்ணிருக்காரு. திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்ன்ற பாட்டுக்கு ஏற்ற வகையில எப்பவுமே பாருங்க, இப்பவும் இல்லை எப்பவுமே திருந்தா ஜென்மமாக ஊருக்குள்ள வாழ்ந்துருக்கிற தற்குறிமலை அவருடைய வார்ரூம் அடிமைகளை வைத்து புதிய மாநில தலைவர் தற்குறிமலையோட பேரை சொல்லும் போது ஓன்னு கத்தி கதற மாதிரி வார்ரூம் நபர்களை வைத்து இந்த கிளாப்ஸ் கிளிப்ஸை செட்டப் பண்ணிக்காரு.
நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து, அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது.
ஒரிஜினலா பாருங்க, 4 கோடியார் அவர்கள் தற்குறிமலை பேரை சொன்ன அந்த வீடியோல இந்த அளவுக்கு கரகோஷம்லாம் பண்ணல.
அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை உருவோம் என்று சொன்னாரே, இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார், கேட்டார். நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன், பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய சொத்து, அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார். அது மட்டுமல்ல,
அவர் பேசிய ஒரிஜினல் வீடியோ வழக்கம் போல பாருங்க, கட்டு பேஸ்ட் காப்பியை எடுத்து எடிட்டிங் பண்ணி இவர் பேரை சொல்லும் போது பெரிய அளவுல பில்டப் பண்ணி கரகோஷம் பண்ற மாதிரி ஆடியோவை செட்டப் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்ப விட்டுருக்காரு. இன்னொரு பக்கம் வருங்கால முதல்வர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போஸ்டர் தமிழ்நாடு முழுக்க பாருங்க, மிக முக்கியமான இடத்துல வருங்கால முதல்வரே வருக வருகன்னு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்க போஸ்டர் ஒட்டிருக்காங்க. கண்டிப்பா பாருங்க, இந்த போஸ்டர் ஒட்டி வேலையும் வேமா சூசோ இல்லாம தற்கொலை தான் பார்த்திருப்பாரு. இப்போதைக்கு அதிமுக கட்சியும் பிஸ்கே ஜேபி கட்சியும் கூட்டணியில் இருக்காங்க சொல்றாங்கல்ல, கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தானே என்னை மாநில தலைவர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்தீர்கள். உங்களுக்குள்ள சண்டை மூட்டி விடாம நான் போகவே மாட்டேன். பாக்குறீங்களா எப்படி மூட்டி விடுறேன்னு? ஆளுமை இபிஎஸ் அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளராக நிக்க போறேன்னு நினைச்சுருக்காரு. ஆனால் அதற்கு நடுவே வருங்கால முதல்வர் என்று புதிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் போஸ்டர் ஒட்டினா பேரை போட்டு, என்னப்பா இது, ஒருவேளை என்னை தூக்கி வெளியே எறிந்து விட்டு வேற யார் தலைமையோ வைத்துக் கொண்டு அதிமுக கட்சியை வழி நடத்தி பிஸ்கே ஜேபி கட்சி உள்ள புகுந்து கூட்டணி வைத்துக் கொண்டு நயினார் நாகேந்திரன் அவர்களை முதல்வர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்களோ அப்படின்னு இபிஎஸ் மைண்ட்ல ஓடணும் இல்லைங்களா? ஓஹோ, இப்படியெல்லாம் ஒரு பிளான் போயினுக்குதா, விடமாட்டேன், நான் பார்க்கறேன் பார்க்கறேன் பார்க்கறேன்னு இபிஎஸ் மனசுக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பம் வந்து மறுபடியும் சேர்ந்த கூட்டணி உடையத்துக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த உடையத்துக்கு வாய்ப்பு இருக்கணுன்ற ஒரு ரேஞ்சில் தான் தற்குறிமலை வாரும் அடிமைகளை வைத்து இந்த வேலை பார்த்திருப்பாரு. ஏன்னா நான் தான் மாநில தலைவராக இருக்கும்போது என்னை வருங்கால முதல்வரே முதல்வரேன்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு நானே செட்டப் பண்ணி சொன்னதான் நினைச்சுக்கிறீங்க நீங்க. நான்லாம் செட்டப் பண்ணல, இது அவங்களே தானா நம்ம கட்சியோட மாநில தலைவர் யாராக இருந்தாலும் அவர்களை வருங்கால முதல்வராக தொலைநோக்கு பார்வையோட பார்க்கறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரணும் இல்லைங்களா? ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்பாக என்னை வருங்கால முதல்வரேன்னு சொன்னதும் என் செட்டப் கிடையாது, என் கட்சிக்காரனுக்கு தான் சொன்னாங்க. அதே மாதிரி வருங்கால முதல்வரேன்னு இவர் முகத்தை போட்டு போஸ்டர் ஒட்டும் போது அதிமுக கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டு கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கான்ற ஒரு வகையில வேமா சூசோ இல்லாம தற்கூரி மலை இன்னமும் பாருங்க ஊருக்குள்ள சுத்தி தான் இருக்காருங்க. இந்த மாதிரி ரெண்டு பெருமைக்குரியவர்கள், அவங்களுக்கு அவங்களே நமக்கு ஏதோ அதிகப்படியான பெருமைகள் குவிந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற ஒரு நினப்புல ஒரு பக்கம் பனையூர் பண்ணையாரு, இன்னொரு பக்கம் தற்குறிமலை. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த பெருமை பேசுறதுல ஒற்றுமை இருக்கு. இன்னொரு ஒற்றுமை இருக்கு, என்ன தெரியுங்களா? சமூக வலைதளம். தற்குறிமலையோட பெருமையை பில்டப் பண்ணிக்கிறதுக்காக அவரு செட்டப் பண்ணி வச்ச அந்த build setup war room. Panaiyur Pannaiyar அவர்கள் அவரோட பெருமையை பில்டப் பண்ணிக்கிறதுக்காக அவரு செட்டப் பண்ண வார் ரூமுக்கு பேர் வச்சிருக்காரு. என்ன பேர் தெரியுங்களா? நம்ம சொல்லக்கூடாது, அவரே சொல்லிக்கார் பாருங்க நேற்றைய தினம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிதான் உங்க எல்லாரையுமே நான் கூப்பிடணும்னு ஆசைப்படுறேன். வர்ச்சுவல் வாரியர்ஸ், ஓகே தானே? பிடிச்சிருக்கு தானே?
வெர்ச்சுவல் வாரியர்ஸ், மெய்நிகர் வீரர்கள். எதுக்காக இந்த பேரு? இனிமே இந்த பேர் தான் சொல்லி நாங்கள் உங்களை கூப்பிட போறோம்ன்றாங்க, மெய்நிகர் வீரர்கள்னு. ஏன்னா அந்த வீரர்களுக்கு அப்பேற்பட்ட பெருமையெல்லாம் சுட்டி ஊருக்குள்ள சுத்தி விட்டாதான் ஊருக்குள்ள யார் யாரெல்லாம் பாருங்க டிவி கட்சி பத்தி பேசுறாங்க, விஜய் அவர்கள் தப்பு தப்பா பேசினா கூட பரவாயில்ல, அதுக்கு யாரும் பதிலடிலாம் கொடுக்கக்கூடாது, உண்மையெல்லாம் எடுத்து போடக்கூடாது. அப்படி உண்மை யாரெல்லாம் எடுத்து போடுறாங்க, விஜய் அவர்கள் தவறு தவறா பேசுறதை யாரை திருத்துறாங்க, யார் அவரை விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு தேடி தேடி போயிட்டு அவங்க வீடியோவை முடக்கிறது தான் இந்த வெர்ச்சுவல் வாரியர்ஸோட வேலை. ஏன் அப்படி? ஏன்னா பாருங்க, இந்த கருத்தை கருத்தால் எதிர்கொள்ற அளவுக்கு அவங்க கிட்ட கருத்துக்கள் எதுவும் கிடையாது. ஸோ கருத்தை கருத்துக்களால் எதிர்கொள்ற அளவுக்கு நம்ம கிட்ட கருத்துக்கள் இல்லைனாலும் இந்த துப்பு தெம்பு திராணி வக்கு இது கூட எதுவுமே இல்லாம பாருங்க, யார் யாரெல்லாம் பனையூர் பண்ணையார் அவர்களுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க எல்லாரோட வீடியோவை பிளாக் பண்றது தான் இவங்களோட வேலையாகுது. எதுக்கு தெரியுங்களா? ఏమిరా ఏమి ఎవరు మీరు? నా ముందే నాకే చెప్తారా? నేను ఎవరంటే మీకు తెలుసా? నేను పనయూర్ పన్నయార్ అంటే. పనయూర్ పన్నయార్ ఆட்சியில பனையூர் பண்ணையார் ఏమి చెప్తానంటే ఆ வார்த்தையே அல்டிமேட்டு. ఆ அல்டிமேட் வார்த்தைக்கு நடுவே வேற யாராவது ஆல்டர்னேட்டா ஏதாவது ஒரு வார்த்தை நீங்க எடுத்து போட்டீங்கன்னா வெர்ச்சுவல் வாரியர்ஸை வச்சு வீடியோவை பிளாக் பண்றதான் ஒட்டுமொத்தமான தொழில் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க அப்பேற்பட்ட பட்ட பெயரை சூட்டி ஊருக்குள்ள சுத்த விட்டுருக்காரு வாரிசு நடிகர் விஜய் அவர்கள். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து, சாரி, எல்லா பெருமைக்குரிய பெருமை பேசுற இந்த பெருமையான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பெருமையா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.